Bukhari Nagar Muslim Mahavidyalaya continue. இது கிளாஸ் ரூம்ல நிலைமை. நீங்க பாருங்க, சைனாக்காரன் கண்டா யூரோப் யூரோப் கண்ட்ரில ஜெர்மன், பிரெஞ்சு சயின்டிஸ்ட், இங்கிலாந்து ஆட்கள்லாம் கண்டா இங்க வந்து எல்லாம் ஆராய்ச்சி செய்வாங்க, எப்படியா இதெல்லாம் செய்றாங்க. இங்க இது மேல பாருங்க, இது சீலிங் இல்ல, இது கார்ட்போர்டால செஞ்ச சீலிங். சைனாக்காரனுக்கே பெரிய பிரச்சனையா இருக்கும். இப்ப நீங்க இந்த இதை பாருங்க, ஃப்ளோர் இங்க இதெல்லாம் கிளாஸ் ரூம். ஆனா நீங்க பாப்பீங்க இது என்ன கிளாஸ் ரூம் என்று, grade six and grade seven, அதாச்சும் year seven and year eight. இந்த மாதிரி இப்ப நான் நேற்று போன ஸ்கூலும் கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி வேலை. இது கிளாஸ் ரூம், இது குழி ஓட அந்த ஜொனி பட்டான்னு சொல்லி பிரச்சனை இருக்கிற டைம்ல வைப்பாங்க மைன்ஸ், காலோடைஞ்சிரும். இது பிள்ளைகள் எங்கட எதிர்காலத்தை காலோடைக்கிற ஒரு மைண்ட் ஃபீல்டா இருக்கும். வியட்நாம்ல நாங்க பார்த்திருந்தோம், அப்புறம் இலங்கையில பார்த்தோம். இதுகளெல்லாம் பண்ணிட்டு இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி இங்க எனக்கே ஹீட்டு தாங்கலாம இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்து இங்க முப்பது நாற்பது பிள்ளைகள் இருப்பாங்க சார், நாற்பது பிள்ளைகள் நாற்பது பிள்ளைகள் இருப்பாங்க. நாற்பது பிள்ளைகள் இந்த கன்ஜஸ்டட் கன்ஜெஷன்ல இருந்தாங்கன்னா இப்ப பாப்பீங்க. அப்ப ஸ்கூல் டெவலப்மெண்ட் சொசைட்டி என்ன ஒண்ணு இருக்குது, அதுல ஃபண்டிங் அதுல ஃபண்டிங் பண்றதுக்கு இங்க எஃபோர்ட் பண்ணல. Six hundred rupees yearly, monthly fifty rupees கொடுக்க என்றால் அப்படி கஷ்டம். பிள்ளைகளை செலவு கவனிக்கவா, இல்லாட்டி போனா மற்ற செலவு கவனிக்கவா, இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க. அப்ப எங்கட சொசைட்டில இருக்கிற துவா கேட்கிறவங்க, ஆலிம்கள், தலபாக்கள், எல்லாத்தோடையும் வித் ரெஸ்பெக்ட், பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆட்கள், கல்யாணங்களுக்கு பெரிய அமௌண்ட் செலவு பண்ற ஆட்கள் எல்லாமே இருங்க. நீங்க நல்ல நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் என்றால் இது கட்டாயமா செய்ய வேண்டிய விஷயம். எங்களுடைய எதிர்காலத்துக்கு நாங்க என்ன கொடுத்துட்டு போறோம்? இந்த மாதிரி மைண்ட் ஃபீல்ட்ஸ் கொடுக்க போறோமா? இது என்ன, எவ்வளவு நாங்க செலவு பண்றோம், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு. அல்ஹம்துலில்லாஹ் செலவு பண்ணுங்க, அல்லாஹ் பர்க்கத்தாக்கி வைக்கட்டும். ஆனா இதுகள் மாதிரி இதுகள் மாதிரி வேலைகள் கொஞ்சம் செய்யுங்க. இது கால் எங்கேயாச்சும் முடிந்தா நாற்பது புள்ளை, எத்தனை புள்ளையில கால் உலுக்கி இருக்கும். இது இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்க பார்க்கணும். தவிர இப்ப டாக்டர் பத்ருதீன் மாமூத், சார் ராசிக் ஃபரீத், அந்த டைம்ல டாக்டர் டி பி ஜெயா, அவங்க மாதிரி ஆட்கள் கபூர்ல அவங்களுக்கு அல்லா தாலா அவங்க தர்ஜாத் புலந்த் பண்ணணுமே, அவங்க ரொம்ப வேலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமையில எங்கட கஃபூர் கஃபூர் ட்ரஸ்டுடைய கஃபூர் ஹாஜி அவங்கடா பொது சொத்து அபகரிக்கப்பட்ட ஒரு பொது சொத்து பத்து ஏக்கர் அல்ல அஞ்சு ஏக்கர் ஜைரா காலேஜுக்கு இருந்துச்சு, பத்து ஏக்கர் பத்து ஏக்கர் கஃபூரியா மதரசாக்கு இருந்துச்சு. அதுல அஞ்சு ஏக்கர் முடிஞ்சு அஞ்சு ஆறு ஏக்கர் ஜைரா காலேஜையும் போய் முடிஞ்சு யாரும் காப்பாத்தல. ஆனா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஓல்ட் பாய்ஸ் யூனியனுக்கு அடிச்சு பிச்சு சாவுறாங்க. இந்த மாதிரி கவலைக்குரியமான யோ எங்களுக்குள்ள இந்த மாதிரி பத்து பிரச்சனை வச்சுக்கிட்டு எப்படியா எதிர்காலத்தை நீங்க செய்ய போறீங்க? இந்த மாதிரி ஆட்கள், அந்த நான் சொன்ன தலைவர்கள் அவங்க தான் உண்மையான தலைவர்கள். டாக்டர் பதுருதீன் முகமது, எங்கட டாக்டர் சி பி ஜாயா அவர்கள், சார் ராஜிக் ஃபரீத் அவர்கள், இவன் கபூர் ராஜி, பணக்காரவங்க, சமுதாயத்துக்கு வேலை செஞ்சவங்க. அத மாதிரி பேருவலையில நலீம் ஹாஜியார் கட்டாயமா சொல்ல வேண்டிய பேர் ஒன்று தான். சோ அவங்களெல்லாம் கபூர்ல இருந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்களையா நாங்க வச்சுட்டு போனோம். நான் கொஞ்சம் பேசினேன், அதனால இன்ஷா அல்லாஹ் தப்பக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆனா இதை கேட்டு ஒண்ணுமே செய்யாத நீங்க எப்படி தப்புவீங்களோ அல்லாஹு ஆலம். அதனால இதை பத்தி நாங்க பேசுவோம். இது grade seven year seven year eight பிள்ளைகள் உட்கார கிளாஸஸ். இது அஞ்சாம் வகுப்பு நாலாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை. நாங்க முஸ்லீம்கள் இன்ஷா அல்லாஹ் கயாமத் நாளைக்கு தான் எழும்புவோம். ஆனா ஒரு சொல்றேன், வேற யாராவது இருந்திருந்தா மாட்டு மதர் யாராவது சொல்லியிருந்தா இந்த வளைங்கொடை என்னவான்னு சொல்லி என் மேல வந்து கேட்பாங்க, என்னடா நீங்களும் செய்றீங்கன்னு சொல்லி. இதனால தயவு செய்து இதுகள் எல்லாம் பண்ணவானம். இந்த மாதிரி ஸ்கூல்களை அவதானிச்சுட்டு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பல ஸ்கூல்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இது கட்டாயமா செய்யுங்க, நன்மைக்குரிய காரியம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை நான் Shiraz யூனுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.